சிவனேனும் அமைதியா இருக்கிறவன சீண்டு விட்டுட்டு இப்போ வந்து உள்ள வரும்போது எனக்கு பயமா இருக்கு விடவட இருக்கு நடக்குதுன்னா யா எப்போதுமே நீங்க தான் இருக்கணுமா எப்போதும் குண்டு செட்டில் தான் குதிரை ஓட்டணுமா நாங்க எப்போதும் உங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நாங்க கிணப்பயம் மாதிரி சரக்கு மாதிரி அலையணும் கச்சி போனா அவன் சுட்டு சொல்றான் பொம்பளை பிடிக்கமா மீன் பிடிக்க ஓட மாட்டான் கடல்ல கரிய போய் ஒரு ஒரு ஏதாச்சும் முடியாம ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும் ஒரு இதுக்கு போல சில போனா அவங்க கேட்கறான் லஞ்சம் நாங்க கட்டலாம் வரியில சம்பளம் வாங்கிட்டு எங்கள நெஞ்சமும் கேட்கறானு வந்து அந்த வாட்டர்னு வரும் வர முடியும் வர முடியும் வந்தா மாற்றம் வரும் இனிமே எந்த அரசியலும் வானா புதுசா எங்களை புள்ள அவன் எத்தனையோ கோடி சம்பளம் அவனை படிச்சில்லை அவன் எத்தனையோ கோடி ஒரு பணம் நடிச்சு சம்பாதிக்கிறான் அந்த பணம் வானா எனக்கு மக்கள் தான் வேணாம் எதுக்கு வாரான் எங்களை இருட்டுல கிடக்குற எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரான் அதனால அவனதானே அங்க வெளிச்சம் கொடுக்க முடியும் பாருவனே வந்து வந்து அண்ணாடு நீனே வாங்கிட்டு போ நீனே ஓட்டுப்போ நீ இரநூறுவா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போ நீ போய் போய் மூட்டை சேர்த்து சேர்த்துவோம் குடும்ப அரசியலுக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு போ அப்போ நாங்க ஓட்டு போட்ட நாங்க எப்போதும் இப்படி உட்காந்துட்டே இருப்போமா ஓட்டு போட்ட எங்களுக்கு உரிமை இல்லையா அதே மாதிரி எங்க உரிமை நாங்க யாருக்கு வேணாலும் போடுவோம் அதுக்கு போடக்கூடாது இதுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி யாருக்கும் சட்டம் கிடையாது இந்த தமிழ்நாட்டுல இல்லை உலகம் இந்தியாவுக்கே யாரும் வந்து அவங்களுக்கு தான் போடும் இவங்களுக்கு தான் போடும் உங்களுக்கு சொல்ல சட்டம் கிடையாது இது எங்களோட உரிமை யாரு வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க எடுத்திருக்கிறோம்